ஹாய், நான் immanuel. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, தேர்மாறன் அப்படின்னு சொல்லப்படுற பாண்டியபதியோட பதினாறாவது மன்னரான Don Gabriel de Cruz Vaz Gomes Parathavarma Pandian அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி தான் வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? இந்த பாண்டியபதியோட ப பதினாறாவது மன்னரான தேர்மாறன் வந்து தன்னோட தந்தை வழிப்படி வந்து மன்னரானவர் கிடையாது, தன்னோட தாய் வழிப்படி மன்னரானவர். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரோட தாத்தாவான தொன் மைக்கேல் பேதுரு தெக்குரூஸ் கோமஸ் இவர் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறுல இருந்து ஆயிரத்தி ஐம்பது வரைக்குமே வந்து ஆட்சியாளராக இருந்தார். இவரோட பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா தோமாரிய அண்ணாயிடா தெக்குரூஸ் கோமஸ் பூலாயி. இவருக்கு வந்து ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புன்னைக்கையில் வந்து மல்யுத்தம் குதிரையேற்றத்தில் வீரராக விளங்குன அந்தோணி தெக்குருஸ் வாசுங்கிறவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட தந்தையோட அரையணை தன் தந்தையோட அரியணையை வந்து தன்னோட கணவருக்கு வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. இவர் ஆட்சிக்காலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் சொல்லப்படுது. அண்ணா அப்புறம் தென் காஸ்பர் அந்தோணி இவங்களுக்கு இந்த ரெண்டு தம்பதியருக்கும் வந்து மூணு பன்னெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் வந்து மகனா பிறந்தவர் தான் தேர்மரன்னு சொல்லப்படுற தென் கேப்ரியல் தெக்குருஸ் வாஸ் கோமஸ். இவர் வந்து தூத்துக்குடியில் வந்து பிறக்கிறாரு. தன்னோட தந்தையோட மரணத்துக்கு அப்புறம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் தன்னோட தன்னோட இருபத்தாறாவது வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மன்னராகிறாரு. மன்னரானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளைகுடா வளைகுடால இருந்து முத்துப்படிகளுக்கும் தீவுகளுக்கும் வந்து தன்னோட முன்னோருக்கு அப்புறம் வந்து இவர் வந்து அதிபராக வழங்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோட நெருங்கிய நண்பராக வந்திருக்காரு. கட்டபொம்ம கட்டபொம்மனோட கடல் மார்க்கமாக வந்து பயணிக்க வந்து கப்பல் கொடுத்து உதவி இருக்காருன்னு சொல்லப்படுது. இவரும் கட்டபொம்மன் சேர்ந்து சென்னை வரை வந்து கடல் மார்க்கம் வந்து பல முறை வந்து பயணிச்சிருக்காங்க. இது வந்து கட்டபொம்மன் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடும் போது வந்து பார்த்தீங்கன்னா வெடிமருந்து அப்புறம் வந்து வெடிமருந்து துப்பாக்கி இதெல்லாம் கொடுத்து வந்து உதவி உதவி இருக்காருன்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் வந்து கயத்தாறுல தூக்கு ஆங்கிலேயர்கள் தூக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து தப்பி இந்த ஊமைத்துரை வந்து பாண்டியன் தீவுல வந்து வச்சு பாதுகாத்தாருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கட்டுறதுக்காண்டி வந்து பல பணியாளர்களை கொடுத்து இவர் வந்து உதவி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போர் செய்யறதுக்காண்டிய பல வெடி மருந்துகளும் சரி துப்பாக்கிகளும் கொடுத்து உதவி இருக்காரு. காடல்குடியில நடந்த ரகசிய வெள்ளையர்கள் எதிர்ப்பு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற இடங்களில் வந்திருந்த சிற்றரசு மன்னர்களோட வந்து ஆலோசனை நடத்துறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாவது வருஷம் காடல்குடியில் நடந்த இந்த புரட்சிப்படை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முறையின்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை வழங்குற பொறுப்பை வந்து தேர்மாறன் வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் தன்னோட சொந்த கப்பல் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து இலங்கையிலிருந்து பல ஆயுதங்களை வந்து கொண்டு வர்றாரு. இதன்படி ஆங்கிலேயர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட வரலாற்று ஏடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தூத்துக்குடி துறைமுகத்தில் அதிகாரத்தில் வைத்திருந்த பாளையக்காரர் அப்புறம் பரதர் கூட்டணி வந்து இலங்கை வழியாகவும் வெடிமருந்து கூடிய மூலப்பொருட்களை வந்து பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மருது பாண்டியர்களுக்கு வந்து தன்னோட உதவியை பண்ணியிருக்காரு. தூத்துக்குடியில இருந்து வெடிமருந்து, துப்பாக்கி, பீரங்கி முதலியவற்றை வந்து சேகரித்து வழங்கியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஆங்கிலேயர் ராணுவங்களை சொல்லப்படுது. இந்த ஒரு பணியில வந்து ஆப்பனூர் மயிலப்பன் சேர்வைக்காரரும் திருநெல்வேலியை சேர்ந்த நாகராஜ்ய மணியக்காரரும் வந்து இந்த பணியில வந்து அவருக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
தொடர்ந்து நடத்தப்பட்ட முதல் கட்ட போரில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தோல்வியுற செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட போரில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தோல்வியுற்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Oomaithurai வந்து தூக்கி தூக்கிலிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலைமறைவாகிறாரு. தலைமறைவாகி வந்து இலங்கைக்கு போயிறாரு. இலங்கைக்கு போனதுக்கப்புறம் வந்து இவர் மேலே பதினஞ்சு வகையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதுக்கப்புறம் அங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னர்கள் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அங்கே இருக்க இலங்கை அரசாங்கத்துக்கிட்டே கேட்டிருக்காங்க, இவரை வந்து நாங்கள் கைது பண்ண நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒத்துக்கவில்லை. காரணம், இவர் வந்து முத்துக்குளித்தலில் வந்து இவர் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அவர் வந்து விடுவிச்சிடறாங்க. விடுச்ச விடுவிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட சொந்த ஊரான Manapad டுக்கு போயிறாரு. Manapad டுக்கு போனதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் வந்து இவருக்கு வந்து பல முறை வந்து மிரட்டல் விடுச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஆசை வார்த்தையும் காட்டியிருக்காங்க. எதுக்குமே வந்து அடிப்படையிலன்னு சொல்லப்படுது. இவருக்கு வந்து இறை நம்பிக்கை ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள், அதாவது வந்து ஆங்கிலேயர்கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாற்றினதுக்காண்டி அதுக்கப்புறம் வந்து பன்மைய மாதா வந்து சொரூபம் வந்து தூத்துக்குடியை வந்து இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகியிருக்கு. அதை கொண்டாடுறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இலங்கையில இருந்து கேரளாவில இருந்து பல சிற்பிகளை வரவழைச்சு ஒரு லட்சம் செலவச்சு இரநூ ஏழாயிரத்தி ஐநூறு சரவண சவரன் தங்கத்தை உபயோகிச்சு தெஸ்னவிஸ் பொன் செக்கா அப்புறம் அப்படிங்கிறவரோட தலைமையில வந்து தங்கத்தேரை உருவாக்குறாரு. இது வந்து ரெண்டு ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தஸ் தஸ்னவிஸ் மாதம் சொல்லப்படுற பனிமை மாத சுரூபத்தோட தூத்துக்குடி வந்து சுத்துது. பனிமை மாத கோவிலில் இருக்கிற தங்கத்தேர் இவரால் செய்யப்பட்டதுனால இவர் வந்து தேர்மாறன் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. இவர் வந்து தன்னோட கடைசி காலத்தில் இருபத்தொன்னு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாவது வருஷம் வந்து Manapad டில் வந்து இறந்துறாரு. இறந்ததுக்கப்புறம் தோணி மூலமாக வந்து தூத்துக்குடிக்கு ஒரு உடல் வந்து கொண்டப்படுது. பழைய வேலை வேலைப்பாடுகளும் எழுத்துக்களும் இருக்கக்கூடிய கல்லறையில் வந்து அடக்கம் செய்யப்படுறாரு. இப்போ வந்து Don Gabriel de Cruz இவரோட கல்லறை வந்து தூத்துக்குடியில் இருக்கிற La Salle பள்ளியோட மைதானத்தில் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் இவரோட கல்லறை வந்து முறையாக முறையாக பராமரிக்கப்படலை அப்படிங்கிற விஷயம் வந்து குற்றச்சாட்டு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. So thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசுனா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.